So Group 2A prelims mains ரெண்டுலேயுமே ரீசனிங்கில் முக்கியமான ஒரு கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா calendar அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். ஸோ அது ரிலேட்டடாக ஒரு கொஷின், 300 வருஷத்தில் எத்தனை லீப் இயர் இருக்குது அப்படிங்கிறத நேற்று நம்மள கம்யூனிட்டி டேப்ல போட்ட ஒரு கொஷின். இதனுடைய ஆன்சர் 75 இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இதுலேயே நான் நோட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ நிறைய பேர் 75 தான் சூஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ 75 இல்லைன்னு நான் சொன்னனால ஒரு சிலர் 74 சூஸ் பண்ணியிருக்கீங்க, ரைட்? இதில் என்ன லாஜிக் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். 4 வருஷத்துக்கு ஒரு முறை லீப் இயர் வரும். லீப் இயர்ல பிப்ரவரி மாசத்துல 29 நாள் வருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால 300 வருஷத்துல எத்தனை லீப் இயர் இருக்குன்னு கேட்கும் பொழுது 300 4ஆல டிவைட் பண்ணி 75ன்னு சொல்லிட்டோம், ரைட்? இதுல மெயினா இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட், இதுக்கு முன்னாடி எக்ஸாம்லயும் tnpsc எக்ஸாம்ல கேட்ட ஒரு விஷயம் என்னன்னா, லீப் இயர் அப்படிங்கிறது 4 வருஷத்துக்கு ஒரு முறை வரும். அப்போ கொடுத்துருக்க வருஷத்தை 4ஆல டிவைட் பண்ணா எத்தனை லீப் இயர் இருக்குங்கிறது தெரியுங்கிறதெல்லாம் ஓகே. இதுல எக்ஸ்ட்ரா ஒரு கண்டென்ட் என்ன அப்படின்னா, அந்த ஒரு வருஷம் ஒரு செஞ்சுரியா இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ஒரு நூற்றாண்டு, அந்த வருஷத்துல கடைசி 2 ஜீரோ இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு நூற்றாண்டுன்னு சொல்லலாம். 100வது வருஷம், 200வது வருஷம், 1900, 2000, 2100, இது எல்லாமே ஒரு நூற்றாண்டு. நூற்றாண்டை நீங்க 4ஆல செக் பண்ணக்கூடாது, 400ஆல செக் பண்ணணும். ஒரு நூற்றாண்டா இருந்துக்கு அப்படின்னா அதை 400ஆல டிவைட் ஆனாதான் அந்த நூற்றாண்டு லீப் இயராக இருக்கும். அப்படி இல்லாட்டி அது ஒரு ஆர்டினரி இயராக தான் இருக்கும். அதுதான் இங்க பண்ணியிருக்க மிஸ்டேக். இப்போ 300 4ஆல டிவைட் பண்ணா 75ங்கிறது கிடைக்குது. இதுல 100, 200, 300 இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 4ஆல டிவைட் ஆகக்கூடிய நம்பர். இது 4ஆல டிவைட் ஆகிறதுனால இதை லீப் இயர் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அது 400ஆல டிவைட் ஆனாதான் அது லீப் இயர்னு சொல்லணும். அப்ப 100வது வருஷம், 200வது வருஷம், 300வது வருஷம் எல்லாம் 400ஆல டிவைட் ஆகாத நம்பர்ஸ். அப்ப இதெல்லாம் லீப் இயராக இருக்காது. அப்ப 100வது வருஷமும் 200வது வருஷமும் 300வது வருஷத்தையும் இந்த கவுண்ட்ல ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ மீதி 72 லீப் இயர்ஸ் இருக்குங்க. அப்ப 300 வருஷத்துல எவ்வளவு லீப் இயர்ஸ் இருக்கு அப்படின்னா 72 லீப் இயர்ஸ் இருக்கு. கான்செப்டை கிளியரா புரிஞ்சுக்கோங்க. ஒரு வருஷத்தை கொடுத்து அது லீப் இயரான்னு செக் பண்றது, அது 4ஆல டிவைட் ஆச்சு அப்படின்னா அது லீப் இயர்னு சொல்லுவோம் ஒண்ணு. அதே அந்த வருஷம் நூற்றாண்டாக இருந்துச்சு அப்படின்னா அது நூற்றாண்டுன்னு எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா 100இனுடைய மடங்காக அந்த வருஷம் இருக்கும். அதனாலதான் கடைசீட்ல 2 ஜீரோ இருக்கும் அப்படின்னு சொல்றேன். அப்ப 100இனுடைய மடங்காக அந்த ஒரு வருஷம் இருந்துச்சுன்னா அது நூற்றாண்டு. அது லீப் இயரா இல்லையான்னு செக் பண்றதுக்கு 400ஆல டிவைட் பண்ணி பார்க்கணும். அது 400ஆல டிவைட் ஆச்சு அப்படின்னா மட்டும்தான் லீப் இயர். 400ஆல டிவைட் ஆகலை அப்படின்னா அது நான் லீப் இயர். ஸோ இந்த இடத்துல ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு கான்செப்டை நீங்க கிளியரா புரிஞ்சிருப்பீங்க அப்படிங்கிறத நம்புறேன். Thank you.